எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு javvarisi யை வச்சு நம்ம ஒரு upma பண்ணி காமிக்க போகிறோம். இது எளிமையாக சீக்கிரம் ஆகிடும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடும். லஞ்சுக்கு கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கலாம், ஆகாரத்துக்கு விரத காலத்துக்கு பண்ணிக்கலாம். இதுக்கு இப்போ வேண்டிய பொருள் என்னென்னு பார்க்கலாம். javvarisi ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுக்கலாம். நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சோம்னா இது நல்லா ஊறிடும். தாளிக்க வரமிளகா, கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தூள் பெருங்காயம் வாசனைக்கு கொஞ்சம். இது கடைசியாக மேலே போடுறதுக்கு தேங்காய் ஒரு அரை மூடி துருவி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். இதில் நிலக்கடலையே ஒன்று ரெண்டாக இடித்து போட்டால் குழந்தைங்க நல்லா சாப்பிடும். உடம்புக்கு வந்து நல்ல சத்து நிலக்கடலை. அதனால இந்த நிலக்கடலையும் இதில் சேர்க்கறதுக்கு வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து தேவையான அளவு, நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் உங்களுக்கு பழக்கமாக உபயோகப்படுத்துகிறீங்களோ அதை பண்ணிக்கலாம். இப்போ இந்த javvarisi யை நல்லா 4 தடவை தண்ணி ஊற்றி நல்லா நம்ம களைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த வழவழப்பு போயிடும். இது ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பத்தை வச்சு நான் நல்ல கனமான இண்டாலியம் சட்டி வச்சுருக்கேன். இந்த javvarisi பாருங்க நல்லா ஊறி கொத்த ஒத்தையாக ஆயிடுச்சு. பஞ்சு மாதிரி நல்லா ஊறி போச்சு, கொத்த ஒத்தையாக ஆச்சு. இது ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம் ஈஸியாக. javvarisi ஊறுறது ஒன்று தான் நமக்கு. முன்னாடியே ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா தாளிக்கிறது ஒன்று தான் வேலை. எண்ணெய் இப்போ ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் எப்போ வழக்கமாக யூஸ் பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கலாம். காரம் நம்ம பச்சை மிளகா போடுறோம், ரொம்ப காரம் வேண்டாம். அதனால் ரெண்டே ரெண்டு வரமிளகா நான் கிள்ளி போடுறேன். கடுகு அரை ஸ்பூன். அந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. கடலைப்பருப்பு, அடுத்தது உளுந்தம்பருப்பு. உடைச்ச உளுந்தம்பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன்.
இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய் எல்லாம் நல்லா சிவந்து போச்சு. இப்போ நைஸாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை போடுறேன். பச்சை மிளகா 2 வச்சுருக்கேன், ரொம்ப காரம் வேண்டாம். அடுத்து கருவேப்பிலை. இப்போ இந்த தூள் பெருங்காயம் வச்சுருக்கேன் வாசனைக்கு. ஏன்னா இதில் வெங்காயம்லாம் போடல, வயசானவங்க எல்லாரும் சாப்பிடலாம். தூள் பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த javvarisi இதில் போடுறேன். உப்பு தேவையான அளவு நிதானமாக போட்டுக்க. நான் நிதானமாக போடுறேன், நீங்களும் உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி ரொம்ப இதுக்கு ஊற்றினா உங்களுக்கு கொத கொதன்னு போயிடும். லேசாக நான் துளியோண்டு தண்ணி தெளித்து மூடி வைக்கிறேன். இப்போ இந்த வேர்க்கடலையே நான் அந்த உரல்ல 1 2 இடிச்சுக்கிறேன். வேர்க்கடலை வந்து புரதசத்து, குழந்தைகளுக்கு ரொம்ப விருப்பமான பொருள். இதில் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைகள் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. அதனால இதை 1 2 நான் இடித்து இதில் போடுறேன். இப்போ இதை நான் 1 2 நைஸாக இடிச்சிட்டேன். இப்போ இது நல்லா அரை வேக்காடு வெந்து போச்சு. இப்போ நம்ம அந்த இடித்த நிலக்கடலையே இதில் போடுறேன். இது ஒரு நிமிஷத்தில் பண்ணிடலாம் சீக்கிரமாக. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு ஒரு பவுலில் போட்டு கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அந்த javvarisi அதுகளுக்கு ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். இது கொஞ்சம் தேங்காய் போட்டால் இன்னும் அது சுவையை கூட்டி தரும். அதனால இதில் கொஞ்சம் தேங்காய் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம்.
இப்போ இந்த பெரு வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய், நிலக்கடலை எல்லாமே இதில் வந்து ரொம்ப அற்புதமாக நம்ம உடம்புக்கு வந்து நல்லது கொடுக்குற பொருள் கலந்துருக்கு. எல்லாரும் இதை சாப்பிட்லாம். நல்லா ஊற வச்சிருக்கிறதுனால பஞ்சு மாதிரி இது ஊறியும் போயிருக்கும். இப்போ நான் அடுப்பு அணைச்சிட்டு பச்சை கொத்தமல்லி அலசி வச்சுருக்கேன். இதை போட ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு நிமிஷத்தில் 2 நிமிஷத்தில் இதை பண்ணிடலாம். இதை பாத்திரம் மாற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த javvarisi upma ரெடி ஆகிடுத்து. 2 நிமிஷத்தில் ஆயிடுத்து. இது நல்லா வெந்த உடனே கண்ணாடி மாதிரி ஆயிடுத்து. அழகாக பார்க்கறதுக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்க கொடுத்த உடனே இதை வந்து சாப்பிட்ருவாங்க. வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்க, பெரியவா எல்லாருமே சாப்பிடலாம். எல்லாருக்குமே கொடுக்கலாம். வெங்காயம் போடலை. ஒரு விரதகாரம் நாள் கிழமை கூட நீங்கள் பண்ணிக்கலாம் ஜவ்வரிசியை. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பார்த்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. கொடுத்துட்டு தங்கமாமி சமையலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கமாமி சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு அடுத்த நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.